ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருமையாகவே இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு hair dye தான் இது. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணியே இருக்க மாட்டீங்க. 10 நிமிஷம் கூட தேவையில்லைங்க இந்த hair டைக்கு. அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன் டைம் வந்து ஒரே மாதத்துக்கு ஒரு டைம் வந்து போட்டிங்கனாவே போதும், நல்ல கலர் நிற்கும். இப்போ வாங்க இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. நிறையா பேர் வந்து இந்த பனி சீசனுக்கு தகுந்த மாதிரி hair dye வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரைமுடி ஃபஸ்ட்டு வந்து எதனால் வருது அப்படின்னா இளநரை ஆகட்டும் முதுநரை ஆகட்டும். முதுநரை வந்து நார்மலாகவே நம்மளுக்கு ஏஜ் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அது வர்றது சாத்தியம்தான். ஆனால் இளநரை வர்றது வந்து கண்டிப்பாக வந்து 100% தடுக்கலாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye. அதே மாதிரி முதுமையாக இருக்கிறவங்க போடக்கூடாதாக்கா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நம்ம முதுகு நரைக்குமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா கலர் நீடிக்கும். நிறையா பேர் வந்து மாத கணக்கில் எங்களுக்கு முடி வந்து கருப்பாகவே இருக்கணுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த hair dye. மெலனின் சத்துக்கள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மெலனின் சத்துக்கள் அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளியில். இது நிறையா பேர் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லியில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளியில் அப்படிம்பாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு 10-15 இலைக்கு மேலே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா இந்த பனி சீசனுக்கு நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுறப்போ நீர்க்கோர்க்கல் பிரச்சனை, தலைவலி பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வராது. இது நீங்கள் 10 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நிறையா பேர் வந்து ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணலாமா, தாடி மீசைக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. எல்லாருமே இது வந்து யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ இந்த மாதிரி நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு இதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இரும்பு பாத்திரம் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் ஸ்டீல் பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இரும்பு பாத்திரம் ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணி ஒரு டம்ளர் வந்து சேர்த்துக்கோங்க. இரும்பு பாத்திரம் எடுத்து நம்ம இதில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இதே வந்து நல்லா லாங் hair வரைக்கும் நம்மளுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போது நம்ம அலசி வச்சுருக்கிற இந்த கற்பூரவள்ளி இலையை இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5, 6, 10 துளசி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த சீசனுக்கு துளசி இலை வந்து சேர்த்திங்க அப்படின்னா பொடுகு பிரச்சனை, தலையில் இருக்கிற அரிப்பு பிரச்சனை, அந்த மாதிரி அலர்ஜி எதுவும் ஏற்படாமல் நம்மளை வந்து பாதுகாத்துக்கும். துளசி அப்படின்னா 2 வகை இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த மாலைக்கெல்லாம் கட்டுவோம் இல்லையா, கருந்துளசி வேண்டாம், இன்னொரு துளசி இருக்கும், அது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதை வந்து நம்ம கைகளாலேயே இந்த இலையை நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுறப்போ அந்த சாறு வந்து நல்லா சீக்கிரமாக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். கொதிக்க வைப்போம், இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகும். இப்போ இந்த சாறு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா கற்பூரவள்ளி நார்மலாகவே தண்ணி இலை, ஓகேங்களா? இந்த மாதிரி பிழிஞ்சாவே உங்களுக்கு வந்து கரைஞ்சிரும். ஓகே, இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. இப்போ கரைச்சி விட்டதை பார்த்திங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம சில பொருள்கள்லாம் சேர்க்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பீட்ரூட் இருக்குது பாருங்கள், நம்ம ஒரு பீட்ரூட்டை நம்ம இந்த தோலை வந்து ஃபஸ்ட்டே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த கிழங்குல இருக்கிற தோலை மட்டும் எடுத்துகிட்டு இந்த தோலை இதில் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை நீங்கள் போட தேவையில்லை, அந்த தோலை மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த தோலை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து இதில் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது வெத்தலை நல்லா காய வச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 வெத்தலைக்கு மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி காய வச்சுட்டு இதை நல்லா கட் பண்ணி இப்போது அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு காய வைக்கலை அப்படின்னா நீங்கள் பச்சை இலை தான் இருக்குது அப்படின்னா அதையும் நல்லா போட்டு கரைச்சி விட்டுக்கோங்க. வெத்தலை நல்லா ஒரு 4-5 வெத்தலை வரைக்கும் இந்த மாதிரி போட்டு அதையும் இதில் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நல்லா முடி வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியை நல்லா கரு கரு கருன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று, நம்ம தலையில் அதிகமாக ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே முடி வந்து அதிகமாக கொட்டும், வெள்ளை முடி சீக்கிரமாக வரும். அதனால் வெந்தயத்தை சேர்த்திங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்வாகும். அதுக்கு அடுத்து வந்து Karunjeeragam அதே அளவு எடுத்துக்கோங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் அப்படின்னா கருஞ்சீரகத்தையும் 1 ஸ்பூன் எடுத்துகிட்டு ஆவரேஜாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக நம்ம பொடி பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா உடச்சி வந்துடும். கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து உடஞ்சாலே போதும். ஓரளவுக்கு பொடியானால் ஓகே தான். இப்போது எடுத்தாச்சு. இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு அப்படியே அந்த இரும்பு கடாயை தூக்கி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பொருளையும் இதில் உள்ளே சேர்த்துருக்கோம் இல்லையா, இது கூடவே நம்ம இப்போ இந்த கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து டிக்கேசன் நல்லா கொதிச்சு வர்றப்போ நல்லா ஒரு கரு கரு கருன்னு ரொம்ப சூப்பரான ஒரு கலரில் கிடைக்கும் நம்மளுக்கு. இது கூட ஒரு முக்கியமான ஒரு பவுட்ரை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பவுட்ரை போட்ட செகண்டில் இது வந்து நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியம்லாம் கிடையாதுங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி நீங்கள் சூப்பராக வந்து hair dye வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உடனே வந்து உங்கள் முடி ஃபஸ்ட்டு டைமே நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் மாதக்கணக்கில் முடி வந்து கருப்பாகவே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் பெரிய டம்ளரை தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் வர அளவுக்கு இந்த டிகேசன் ஃபுல்லாக வேக விடணும். இன்னொன்று என்னென்னா, நிறையா பேர் அக்கா பீட்ரூட் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. அந்த பீட்ரூட் வேண்டான்னு நினைக்கிறவங்க ரெட் சைடாக வருமா அப்படின்னு, ரெட்டிஸாக வருமானு கேட்பீங்க. ரெட்டிஸாக வராது. ஏன்னா நம்ம அந்த கற்பூரவள்ளி எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம், அதனால் ரெட்டிஸாலாம் வராது. நீங்கள் பயப்படாமல் சேர்த்தலாம். சப்போஸ் எங்களுக்கு பீட்ரூட் வேணாம்க்கா அப்படின்னு நினைக்கிறவங்க 2 ஸ்பூன் வந்து டீ தூள், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் டீ தூள் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் இல்லை அப்படின்னா நீங்கள் டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் போட்டால் பீட்ரூட் தேவையில்லை. இந்த 2 ஆப்ஷனில் நீங்கள் ஏதோ ஒரு டிப்ஸை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு வந்து நீங்கள் சேர்க்குறப்போ கல்லுப்பாக இருந்தாலும் சரி, சால்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சிட்டிகை சேர்த்திங்க அப்படின்னா கலர் வந்து நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கலர் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துங்க. உடனே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க உப்பு சேர்த்தா முடி கொட்டும். இந்த உப்புக்கெல்லாம் முடி கொட்டாதுங்க. ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. கலர் நல்லா வந்து உங்களுக்கு பிளாக் நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ இது நல்லா வந்து கலந்து விட விட பாருங்கள் கலர் எப்படி மாறி வருது அப்படின்ட்டு. இப்போ இது நல்லா வந்து கொதிக்க கொதிக்க ஒரு 5 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா ரெடி ஆயிரும். அதுவும் இல்லாமல் இந்த இரும்பு பாத்திரத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணுறப்ப அந்த இரும்பு சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு அனைத்தும் வந்து முடிக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். வெற்றிலையை மறக்காமல் வெத்தலை வந்து கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கோங்க. 4-5 வெற்றிலை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதோட துவர் எல்லாமே வந்து நல்லா இறங்குறப்போ தலையில் உங்களுக்கு நீர் கோர்க்கிற பிரச்சனை வராது. டை போட்டால் தலை வலிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா வெந்தயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நிறையா பேர்த்துக்கு வந்து குளிர்ச்சி இல்லைக்கா எனக்கு தலை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தான் நம்ம வெத்தலையும் கற்பூரவள்ளி துளசி 3 வந்து நீங்கள் சேர்க்குறப்போ அந்த தலைவலி பிரச்சனை வராது, நீர் கோர்க்கிற பிரச்சனையும் வராது. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள் நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு, நல்லா திக்காயிடுச்சு, நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறப்ப பாருங்கள் இந்த மாதிரி வந்து இந்த தோலை மட்டும் இந்த ஒதுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த எவ்வளோ வந்து திக்காக இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். நம்ம போட்ட பொருள் எல்லாமே இந்த மாதிரி ஒதுக்கிட்டு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு இப்போ அப்படியே நம்ம இந்த சாறு மட்டுமே வடிகட்டி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்குங்க, ரொம்பவுமே பார்த்து பண்ணுங்கள். பாருங்கள், கையில் வந்து பிடிக்குது. அந்த பொருளெல்லாம் அப்படியே வந்து பிடிச்சிட்டு அந்த சாறு மட்டுமே வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே சேர்க்குறப்போ அந்த வெந்தயம் கருஞ்சீரகமெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து தனியாக ஓரமாக நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் ஆற வச்சதுக்கப்புறம் செடிகள் இருந்துச்சு அப்படின்னா செடியில் கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து திக்காயிடுச்சு, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போட்ட பொருட்கள் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இதில் எதுவுமே டீ தூள் எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து திக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது இதை வச்சு நம்ம ஒரே ஒரு பவுட்ரு மட்டும் கலந்து ஒரு சூப்பரான hair dye வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இரும்பு பாத்திரம் வேணும்னா நீங்கள் இரும்பு பாத்திரத்திலே கூட ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் சப்போஸ் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கனாவே போதும், கலர் நல்லா மாறிடும். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி பவுடர். அவரி இலை பவுடர் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஒரிஜினல் பவுடரை கேட்டு வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையிலையும் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறையா வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கேன், இண்டிகோ பவுடர் வந்து நல்லா க்ரீன் ஷேடாக வந்து இருக்கணும். சாம்பல் கலரு அந்த மாதிரியெல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து நாள் பட்டு போனதுனால ரிசல்ட் வந்து கிடைக்காது. இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கலாம். கலர் பார்த்திங்களா, நல்லா க்ரீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற டிக்கர்ஸ்னால் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி கலந்துக்கோங்க. இதில் நீங்கள் இரும்பு பாத்திரத்துலேயே ரெடி பண்ணணுன்னாலும் நீங்கள் ரெடி பண்ணலாம். இல்லை நார்மலில் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டீல் பாத்திரம், பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி ஸ்பீங்கானு அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். 2 ஸ்பூனுக்கு இந்த டிக்கர்சன் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போது இந்த சூடாக வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறதுனால அந்த பொடி நல்லா வந்து வெந்துடும். அதே மாதிரி கலரும் நல்லா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் மட்டும் வச்சுருந்துட்டு நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணலாம். 10 நிமிஷமே இதுக்கு அதிகம்தான். அந்தளவு கலர் வந்து இது மாறிடும். பாருங்கள் எப்படி கலர் இருக்குது அப்படின்ட்டு.
இது மாதத்தில் நீங்கள் ஒரு டைம் வந்து போட்டாலே போதும். எல்லா டிக்கர்சனையுமே நான் ஊற்றிட்டேன், கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த டிக்கர்சன் போட்ட வரவே அப்படியே கொஞ்சம் கரும்பச்சை மாதிரி மாறிடுச்சு. இது ஒரு 15 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிங்க, நீங்கள் ஒரு 20 நிமிஷம் கூட நீங்கள் விட்டுறலாம். ஏன்னா நம்ம அந்த போட்ட டிக்கர்சன் வந்து அந்த பவுட்ரு நல்லா கலந்து வரணும். நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து இன்னொரு ஆப்ஷன் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஏன்னா ஃபுல்லாக நல்லா கலரிங் வந்து கரெக்டாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து இந்த அளவுக்கு இருக்கணும் பேஸ்ட்டு. ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு தலையில் நம்ம எடுத்து அப்ளை கையில் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மெத்தட் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இல்லைனா முகத்துல எல்லாம் வடிகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த கண்டிஷனுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இதை உள்ளே வச்சுருங்க. காற்று சுத்தமாக உள்ளே போகக்கூடாது, அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டு இதை நல்லா இப்போ டைட் பண்ணி அப்படியே வந்து வச்சுருங்க. இது ஒரு 15 நிமிஷம் நம்ம விட்டதுக்கப்புறம் இது எப்படி கலர் மாறி இருக்குது, அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. இதுதாங்க ஒரிஜினல் அவரிக்கு வந்து நம்ம சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். செம்மையாக மாறி இருக்குங்க பாருங்கள். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா டோட்டலாக நல்லா வந்து கலர் மாறிடும். எந்த அளவு கலராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை வந்து நீங்கள் இன்னும் இரும்பு சட்டிலேயே நீங்கள் கலந்து வச்சிங்க அப்படின்னா இன்னுமே கலர் நல்லா சூப்பராக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுட்டு நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிடுங்க. மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கணும், இளநரை வந்து சீக்கிரமாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்த நீங்கள் டச் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஃபுல்லாக தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், அந்த வேர்க்கால்கள் இருந்துச்சு, அதை மட்டும் நான் டச்சப் பண்ணி விடுறேன். அப்போவே வந்து உடனே வந்து கருப்பாயிரும். இல்லை எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக கலர் வந்து பிடிச்சிக்கும். இதை நல்லா நீங்கள் காய விட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் பாருங்கள் தலை சீவிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் வந்து டைம் இருக்கையில் குளிச்சுக்கலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு ரொம்பலாம் தெரியாது. உங்களுக்கு வந்து தேங்கினங்கிறதுனால நார்மலாக நீங்கள் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், சும்மா மறைச்சி விட்டுக்கலாம். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ப்ரெஷ் எடுத்துக்கோங்க, நான் உங்களுக்கு கையில் காமிக்கிறேன். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா முடியில் மட்டும் படுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் டை வந்து போட்ட மாதிரியே தெரியாது, அந்தளவுக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்கும். போட்டு இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுருங்க. இல்லை நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா காய விட்டு சீவிட்டு போய்க்கோங்க. குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் சீயக்காத்தூள், கார்த்திகா, மீரா அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கார்த்திகா பவுட்ரு அந்த மாதிரி தண்ணியில் நல்லா கலக்கி அதுக்கப்புறம் தலையில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் முடி பாருங்கள், ஃபஸ்ட்டு டைமே நல்ல மாற்றமாக கிடைக்கும். இந்த hair dye வந்து பேனு ஈறு எந்த தொந்தரவு இருந்தாலும் உங்களுக்கு வந்து